மகாநதி சீரியல் அடுத்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் தங்க வைக்கிறதுக்காக கங்காவோட ரூமை கேட்குறாங்க. கங்காவும் சரின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் மனசுவே ஃபீல் பண்றாங்க. நம்மளை பத்தி யோசிக்காம விஜய் காவேரி பத்தி மட்டும் அம்மா யோசிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. விஜயும் காவேரியும் பக்கத்துல இருக்கிற போர்ஷன்லேயே தங்குறாங்க. ரெண்டு பேருக்கிட்டே ரொமான்சிங் காட்டுறாங்க. அடுத்த நாள் காவேரி கடைக்கு போயிட்டு வரணும்னு சொல்றாங்க. அப்ப விஜயும் காவேரியும் கடைக்கு போறாங்க. காவேரி நடந்துகிட்டு இருக்கும்போதே தனக்கு கால் வலிக்குதுன்னு யதார்த்தமா சொல்றாங்க. இதை கேட்டதுமே விஜய் கொஞ்சம் கூட யோசிக்காம அழகா தூக்கிக்கிட்டு நடந்து போறாங்க.
காவேரி
அதை பார்த்துட்டு எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. காவேரி இறக்கி விட சொல்லி கேட்கறாங்க. ஆனா விஜய், என்னுடைய பொண்டாட்டிக்கு கால் வலிக்குது, நான் எப்படி அவளை நடக்க விடுவேன், அது என்னோட இஷ்டம், மத்தவங்களுக்காக என்னால வாழ முடியாது, நான் தான் உன்னை தூக்கிட்டு போவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அடம்பிடிச்சு காவேரியை தூக்கிட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க.
இத
பாட்டிக்கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த சொல்றாங்க. நம்ம விஜய் இல்லாம இந்த வீடே விரிச்சோடி போய் கிடக்கு, விஜய் நினைச்சு ஒவ்வொரு நாளும் நம்ம அழுதுகிட்டு இருக்கோம். ஆனா இங்க விஜய் அவன் பொண்டாட்டி காவேரி கூட இது மாதிரி நடந்து போய்கிட்டு இருந்தான், அவன் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறான், நம்மளை பத்தின கவலை கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு பாட்டி கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. பாட்டி இது பா கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆறாங்க. நேத்து வந்தவ அவன் என் பேரனை இது மாதிரி கூட்டிட்டு போயிட்டா, அவங்ககிட்ட இருந்து எப்படியாவது என் பேரனை பிரிச்சாகணும்னு சொல்லிட்டு பாட்டி பாட்டி தனக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி டிராமா பட போறாங்க. ஒரு பக்கம் தாத்தா விஜயை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. விஜயை தன்னுடைய வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுறாங்க. நீ இல்லாம அங்க வீடு வீடா இல்லப்பா, தயவு செய்து என் கூட வந்துரு, பாட்டி பண்ணதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு எவ்வளவு விஜய் கிட்ட பேசி பாக்குறாங்க. ஆனா விஜய், தாத்தா நான் என்னுடைய வாழ்க்கை காவேரி கூட தான், நான் அவ கூட தான் வாழ்வேன்னு ரொம்பவே உறுதியா சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் விஜய்க்கு கால் வருது.
அடுத்த நாள்.
பாட்டிக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கோன்னு. இதை கேட்டதுமே விஜயும் காவேரியும் ரொம்பவே பதறிடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க.